சென்னை அண்ணாநகர் சிறுமி பாலியல் வன்கொடுமை வழக்கை விசாரிக்க சிறப்பு புலனாய்வு குழு அமைத்தது உச்சநீதிமன்றம். திருவண்ணாமலையில் டிசம்பர் 21ஆம் தேதி உழவர் பேரியக்கத்தின் மாநில மாநாடு. உழவர்கள் பெருமளவில் பங்கேற்க மருத்துவர் ராமதாஸ் அழைப்பு. சபரிமலை ஐயப்பன் கோவிலில் முதியவர்கள் மற்றும் சிறுவர்கள் சிரமமின்றி வழிபாடு நடத்துவதற்காக தனி பாதை அமைப்பு. மணிப்பூர் மாநிலத்தில் குக்கி மற்றும் மெய்தி இன மக்களிடையே ஏற்பட்ட கலவரத்தில் பலியானோர் எண்ணிக்கை 20ஆக உயர்வு. மகாராஷ்டிராவில் 50 விழுக்காடு இடஒதுக்கீடு வரம்பு நீக்கப்படும் என சட்டப்பேரவை தேர்தல் பரப்புரையில் ராகுல் காந்தி பேச்சு. குஜராத் மாநிலத்தில் வன்பகடி காரணமாக முதலாம் ஆண்டு மருத்துவக் கல்லூரி மாணவர் உயிரிழப்பு. 15 மாணவர்கள் மீது வழக்கு பதிவு. மாநிலங்களுக்கு 50 விழுக்காடு வரி பகிர்வை உறுதி செய்யுமாறு நடுவண் நிதி ஆணையத்திடம் முதலமைச்சர் ஸ்டாலின் வலியுறுத்தல். திருப்பூரில் அடுமனை ஒன்றில் தேநீர் கேட்டு மது போதையில் இருந்த இளைஞர்கள் ரகளை. ஊழியர் மீது சரமாரி தாக்குதல். டெல்லி மாநில அமைச்சர் பதவியிலிருந்து நேற்று விலகிய நிலையில் இன்று பாஜகவில் இணைந்தார் ஆம் ஆத்மி மூத்த தலைவர் கைலாஷ் கெலாட். அவதூறு வழக்கில் கைதாகி புழல் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள நடிகை கஸ்தூரி பிணை வழங்கக் கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு.